கோவை தங்க நகை தொழில் பூங்கா மற்றும் பயிற்சி மையத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். கோவை சிட்கோ தொழிற்பேட்டையில் இரண்டு புள்ளி நாற்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் நூற்றி இருபத்தாறு கோடி செலவில் ஐந்து தளங்களுடன் இந்த பூங்கா அமைக்கப்படுகிறது. முன்னூறு தொழில் கூடங்கள் இதில் அமைக்கப்பட்டு தங்க நகை தொழிற்பயிற்சி மையமும் இங்கே அமைக்கப்பட உள்ளது. இதற்கான அடிக்கல்லை முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று நாட்டினார். கடந்த நவம்பர் மாதம் கோவை வந்த முதல்வரை தங்க நகை தொழிலாளர்கள் நேரில் சந்தித்து குறைகளை தெரிவித்தனர். அதன் அடிப்படையில் கோவையில் தங்க நகை உற்பத்தி தொழில் பூங்கா அமைக்கப்படும் என உறுதியளித்தார். நகை உற்பத்தி யூனிட்டுகள், த்ரீ டி அச்சிடும் மற்றும் லேசர் கட் செய்யும் வசதிகள் அமைய உள்ளன. கோவையில் இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட நகை பட்டறைகள் உள்ளன. அதை சார்ந்து ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் பணிபுரிகின்றனர். கோவையில் உற்பத்தி செய்யும் நகைகள் உலகத்தரம் வாய்ந்தவை. இந்த தொழில் பூங்கா மூலம் தங்க நகை உற்பத்தி அதிகரிக்கும், ஏற்றுமதியும் அதிகரிக்கும்.
எம்பி பாண்டியன், தமிழ்நாடு விஸ்வகர்ம பேரவையின் தலைவர், தமிழ்நாடு பொற்கொல்லர் கூட்டமைப்பின் தலைவர். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு கோவைக்கு வருகை இருந்தார்கள். பொற்கொல்லர்களின் பற்றைகளுக்கு ஆய்வு செய்தார்கள். ஆய்வு செய்து எங்களுடைய அத்தனை கஷ்டங்களையும் கேட்டறிந்தார். கேட்டறிந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் சினிமாவில் நடப்பது போல் மறுநாளே அறிவிச்சிட்டாரு. இந்த மாதிரி நூத்தி இருபத்தி ஆறு கோடி ரூபா தங்க நகை தொழிலுக்கு ஒதுக்குறேன்னு சொல்லி சிட்கோ மைதானத்துல மூன்றரை ஏக்கர் நிலம் ஒதுக்கி இன்னைக்கு இந்தியாவில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய ஒரு தொழில் பூங்கா கோயம்புத்தூர்ல ஏற்படுது. இது வந்து நினைச்சே பார்க்கல. சரி, ஏதோ எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னாங்கன்னு நினைச்சோம். ஆனா எலெக்ஷனுக்கு முன்னாடியே அதுக்கான நிதி ஒரு எண்பத்தஞ்சு கோடி ரூபா ஒதுக்கி இன்னைக்கு அடிக்கல் நாட்டு விழாவுக்கு வந்திருந்தாரு. இது பொற்கொள்ளர் மத்தியில பெரும் மகிழ்ச்சியை உருவாக்கிருச்சு. ஏன்னா இது வரைக்கும் எந்த யாருமே காது கொடுத்து கூட கேட்டதில்லை பொற்கொள்ளருடைய கஷ்டங்களை. இன்னைக்கு முதல்வர் கேட்டு இந்த அளவுக்கு ஏற்பாடு பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. இதனால தொழில் மிகப்பெரிய அளவில் ஏற்கனவே கோயம்புத்தூர் தான் எல்லா மாநிலத்திலையும் தமிழ்நாட்டில் அதிகமான நகைகள் விற்பனை ஆகுது. அதே மாதிரி இனி வருங்காலங்களில் விற்பனை அதிகமாகும். உலகத்தரத்தில் நகைகள் செய்து தர்றதுனால எங்களுக்கு இன்னும் வாழ்வாதாரம் சிறக்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.